சரி, வணக்கம்.
வணக்கம்.
சரி, என்ன ஜஸ்ஸி, என்ன ஜஸ்ஸி என்னட்டு எங்களுக்கு என்னன்னு சொல்ற அறிமுகமே தேவையில்லை.
Yes, yeah.
ஒரே பழகி பழகி திரும்ப திரும்ப வந்து வந்து பழகி போயிட்டுது.
ம். ம்.
சரி, ஹாப்பி பர்த்டே ஜஸ்ஸின்னு சொல்லி வடிவான ஒரு கேக் கொண்டு திரும்பவும் வந்திருக்குது.
ஓகே.
வருஷம் வருஷம் என்ன சொல்றது, பர்த்டேக்கு, வேலண்டைன்ஸ் டேக்கு எல்லாத்துக்குமே வந்துட்டு இருக்கோம்.
யா. ம்.
ஸோ உங்களுக்கு நாங்கள் கேட்க தேவையில்லை போல இருக்கு, நீங்களே சொல்லிக்கொள்ளலாம் யார் அனுப்பியிருப்பாங்க.
கண்டிப்பா. கேட்கவா? யா. நார்மலா வைஃப் தான்.
நம்மளாம் வைஃப் தான் அனுப்புறவங்க ரெகுலரா.
ரெகுலர் இந்த மாதிரி வைஃப் தான் கண்டிப்பா.
இந்த முறை வைஃப் தான்
யா, ஷூர். என்னடா அந்த டெக்கரேஷன் இந்த செலெக்ஷன் வந்து அவங்க கண்டிப்பாக இப்படி தான்.
யூனிக்காக தான் செலக்ட் பண்ணுவாங்க.
ம்.
அப்படியா? அந்த கலர் வந்து யூனிக்காக இருக்குன்னு சொல்லி பார்க்குறீங்க போல இருக்குது.
Colour, yeah.
சரி, பார்ப்போம் அவங்களான்னு சொல்லி பார்க்கும் முதல்ல உங்களுக்காக இன்னும் ஒரு கிஃப்ட் உண்டு. உங்களுக்கு Fresh flowers கொடுத்து Wish பண்ண சொல்லி இருக்கிறாங்க.
Okay. Okay. Okay, thank you.
நேச்சுரல் ரோஸ் கொடுத்து ஹாப்பி பர்த்டேன்னு சொல்லி விஷ் பண்ண சொல்லி இருக்கிறாங்க.
Ah, thank you.
ஸோ வாழ்த்துக்கள்.
Thank you.
And இன்னொரு கிஃப்ட். சரி, இது கொடுக்க முதல்ல நிறைய கிஃப்ட்ஸ் வந்திருக்குது. சரி, நீங்க பார்த்துக்கொள்ளுங்க என்ன இருக்குன்னு ஒவ்வொன்று ஒன்றா எடுத்துருங்க. ஏன்னா இந்த கிஃப்ட் அனுப்பினவங்களும் இதை பார்க்கல என்ன ஐட்டம்ஸ் இருக்குன்னு சொல்லி.
Right, okay, okay,
பொறுப்பு வந்து என்னட்டையே விட்டுட்டாங்க. உங்களுக்கு பிடிச்சதாவே உங்களுக்கு பிடிச்ச ஐட்டம்ஸாவே எடுத்து கொடுங்க, ஆனால் யூனிக்காக இருக்கணும்னு சொல்லி.
okay. Okay. யூனிக்காக இருக்கும். ஓகே.
சரி, இதுலயும் உங்களுக்கு பார்த்துக்கொள்ளுங்க. மாடல் ஷர்ட்ஸ் தான் எடுத்து கொடுக்கணும்னு சொல்லி. இது வந்து கலர் அவங்க அனுப்பினவங்க இந்த கலர் எடுத்து கொடுக்கணும்னு அனுப்பினாங்க, இந்த கிரே கலர்.
ஆ, ஆ, ஓகே. Grey colour.
மற்றது எல்லாமே செக் எடுக்கணும்.
ஸோ அப்போ இதுலேயே நான் சொல்கிறேன், கண்டிப்பாக அது வைஃப் தான்.
கிரே ஒன்றுமே ஏன்னா அவங்களுக்கு கிரே விருப்பமா?
யா, ஏன்னா ஷேட் வந்து ஃபுல்லாக ஷேட் அவங்க தான் விருப்பம். அவங்க தான் ஷேட் போட விருப்பம். நம்மளா டிஷர்ட் போட்டால் பிடிக்காது அவங்களுக்கு.
ஓகே, என்ன மாதிரியே
ஸோ கண்டிப்பாக அவங்க இது அவங்க தான்.
என்ன ஷர்ட்டு தானே போட்டிருப்பேன்.
அது ஒன்றும் செய்யலாது, சில நேரம் ஒன்றும் செய்யலாது. சரி, அப்போ அவட விருப்பத்துக்கு அப்போ அவள் அனுப்பியிருக்கிறான்னு நினைச்சிருக்கிறீங்க. ஷர்ட்ஸ் தான் அவங்களுக்கு விருப்பம்.
ஓகே.
அதுவும் எனக்கு சொன்னவங்க வந்து மாடல் ஷர்ட்ஸ் எடுத்து கொடுக்கணும். அதில் 2 பிளெயின் ஷர்ட், அதில் 2 செக், சின்ன செக் பெரிய செக் அப்படின்னு ஒவ்வொரு ரூல்ஸ் எல்லாம் சொல்லி பார்த்து பார்த்து வடிவாக அனுப்பியிருக்கிறாங்க.
ஓகே. ஓகே.
ஆமா, அப்படித்தான்.
ஷூவாக அவங்க தான் கண்டிப்பாக.
போட ஆள் தானே இது.
சரி, அவங்க தான், மாற்றமே இல்லை.
கண்டிப்பாக இது அவங்க தான். அவங்க ஷூர், மாற்றமே இல்லை.
சரி, இன்னொரு கிஃப்ட் உண்டு, அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்துருங்க.
ஓகே. ஓகே.
சரி, உங்களுக்கு அழகா ஒரு ஹார்ட்ல வந்து ரோசஸ் எல்லாம் வச்சு வடிவா ஒரு சாக்லேட் பாக்ஸ் ஒன்று ரெடி பண்ணி கொடுக்க சொல்லி அதில் முன்னுக்கு மெசேஜ் எல்லாம் வச்சு அனுப்பி விட்டுருக்குறாங்க.
அழகா இருக்கு. ஓகே. ஆ, மெசேஜ் வந்துருக்கு. ஓகே.
சரி, ஓகே. ஸோ யாருன்னு நான் இதுக்கு மேலே உங்களை கொஷின் பண்ண வேண்டிய
ஓகே. இல்லை இல்லை, கன்ஃபார்மாக அது அவங்க தான் நினைக்கிறேன்.
அவசியமே இல்லை என்ன.
ஆ.
சரி, ஒன் மோர் கிஃப்ட் பார்த்துக்கொள்ளுங்க என்ன இருக்குன்னு.
சரி, அம்மா, இது சின்ன வயசு ஃபோட்டோ. இந்த அம்மாவும் நானும்.
சின்ன வயசு அம்மாவும் நீங்களும்
ஸோ ஓகே, இந்த ஃபோட்டோ வந்து அவங்க தான் ரீசெண்டாக வந்து இந்த ஃபோட்டோ வாங்கினவங்க.
உங்கள்ட்ட வாங்கி எடுத்தாங்க.
கண்டிப்பாக அவங்க வேறு யாரும் இந்த ஃபோட்டோ இல்லை, சான்ஸ் இல்லை.
ஸோ வேற ஆட்களுக்கு சான்ஸே இல்லை. சரி, உங்களோட ஃபோட்டோவும் போட்டு டேட் எல்லாம் பிரிண்ட் பண்ணி ஞாபகார்த்தமாக இந்த மக் அனுப்பி இருக்கிறாங்க.
யா
அதை விட இன்னொரு கிஃப்ட்டும் இருக்குது.
யா
சரி, அதே மாதிரி உங்களுக்காக ஒரு ஃப்ரூட்ஸ் பாஸ்கெட்டும் அனுப்பி இருக்காங்க.
கிஃப்ட்.
நீங்க ஹெல்த்தியா இருக்கணுமான்னு சொல்லி, வடிவா சாப்பிட்டுட்டான்னு சொல்லி வைங்க பாருமா இருக்கு.
Yeah okay
சரி,
போறதுக்கிடையில கொஞ்சம் ஹெல்ப் என்ன?
கொஞ்சம் வெளிக்கிட்டு போகிறதுக்கு முதல் நல்லா ஹெல்த்தியா வந்து சேரட்டாங்கன்னு அனுப்பி இருக்கிறாங்க போல இருக்குது.
okay
சரி, இன்னொரு கிஃப்ட்டும் உங்களுக்காக ஒரு கார்டு ஒன்று அனுப்பி இருக்கிறாங்க.
card.
வாசிச்சு கொடுத்துடுறேன், சந்தோஷப்படுவாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay okay
ஏனெண்டா அவங்க இதை தன்னுடைய கையாலே எழுதி, தானே எழுதி இதை உங்களுக்கு எழுதி கொடுக்க சொல்லி அனுப்பி வச்சிருக்கிறாங்க. நான் வாசிச்சு கொடுத்துறேன்.
okay
இது நான் வாசிக்கிறதா இல்லை, உங்களுடைய வைஃப் எழுதி வாசிக்கிற மாதிரியே நீங்க ஃபீல் பண்ணிக்கொள்ளுங்க.
அவங்க வாசிக்கணும் வாசிக்கிற மாதிரி. Okay okay okay
நிஜமாய் மாறிய கனவு நீ, கனவிலும் கூட இழக்க விரும்பாத என் உறவு நீ, நிஜத்திலும் கனவிலும் எப்போதும் நான் தேடும் உறவு நீ, என் விழியில் கலந்த உறவே, என் உயிரில் கலந்த உணர்வே, வாழும் காலமெல்லாம் உன்னோடு நான் வாழும் வரம் தந்திடுவாயே, என் துணையே இணையே உயிரே, உன் அன்பு மனைவியின் இனிய பிறந்த நாள் நல்வாழ்த்துக்கள். அடுத்த வருடம் இருவரும் சேர்ந்து கொண்டாடுவோம் என்று சொல்லி அங்கால நிறைய விஷயம் எல்லாம் வந்திருக்கு. பேபி I love you அப்படி இப்படி எல்லாம், அதெல்லாம் நீங்க தான் ரெடி வாசிச்சு கொள்ள வேணும்.
okay
விஷஸ் பை your நாட்டுக்கட்டை தியான்னு சொல்லி வந்திருக்கு.
okay
சரி
இதான் நடுவே நாட்டு கட்ட நாட்டு கட்ட.
okay
சரி, உங்களுக்காக அன்பாக பார்த்து பார்த்து சொல்லியிருந்தாங்க.
பார்த்து பார்த்து செய்யலாம்.
இது வந்து அவர் பெரும்பாலும் இந்த பர்த்டே தான் நீங்க ஸ்ரீலங்காவில் கொண்டாடுற பர்த்டே.
யா, மேபி 2 மந்த்ஸில் போயிடுவோம் நாங்கள் அதை பார்க்குறேன்.
அவ நெக்ஸ்ட் பர்த்டேக்கு அப்படியும் அங்க வந்துடுவார்.
அங்கே தான்
அப்ப அதனால இந்த பர்த்டே ஒரு மறக்க முடியாத பர்த்டேயா அவருக்கு இருக்க வேணும்.
மற்ற அம்மாவோட கனவு கூட சேர்ந்து நான் நிற்கிறேன்.
நிக்கிறீங்க. அப்ப இந்த பர்த்டே ஸ்ரீலங்காவில கொண்டாடுற ஸ்பெஷல் பர்த்டேயா இருக்கணும் என்று சொல்லி இவ்வளத்தையும் அன்பாக செஞ்சிருக்கிறாங்க. சந்தோஷமா?
உண்மையாக சந்தோஷம், ரொம்ப ஹாப்பி.
என்ன சொல்ல போறீங்க அவங்களுக்கு?
உண்மையாக நான் எதிர்பார்க்கல. பட் இந்த விஷயம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த ஃபோட்டோ ஒரு பெரிய மெமரி.
அம்மாவோட போட்டோ.
அண்ட் அம்மாவோட ஃபோட்டோ, இந்த ஷர்ட் செலெக்ஷன் வந்து அவள் தான் இப்படி கூட செலக்ட் பண்ணுறவா. உண்மையாக தான் என்ன சொல்றது சொல்ல முடியல. Very thanks Diya.
சரி, ஹாப்பியா இருக்க வேணும் நீங்க. எல்லாருமே அப்படி செய்ய மாட்டாங்க. என்னன்னு சொல்ற, எல்லாருக்கும் கிடைத்த மனைவிகளும் அப்படி இல்லை.
Yeah, true. இப்போ நீங்கள் எனக்கு போட்டேன்.
உங்களுக்கு அப்படி ஒரு அன்பான ஒரு ஆள் கிடைச்சிருக்கு. என்னன்னா எதையுமே பார்த்து பார்த்து, அக்கா அதை கொடுக்க அப்படி கொடுங்க, அந்த ஷர்ட்டை இப்படி கொடுங்க, எல்லாமே பார்த்து பார்த்து வடிவா செய்யணும்னு ஆசை ஆசையா செஞ்சிருக்கிறாங்க.
யா யா யா
என்னன்னு சொல்ற, அவட மனசுக்கு நீங்க கெதியா அங்க போய் சேர்ந்துடணும்.
அங்கே போய் யா யா
பக்கத்துல இருந்தா தான் நீங்களும் இன்னும் அவ சந்தோஷமா பார்த்து கொள்ளலாம்.
சந்தோஷமா இருக்கும்.
இந்த தூர தூரம் இருக்கிற பிரிவு கணக்க நாளா இல்லாம டப்புன்னு குறைஞ்சிடணும்னு சொல்லி ப்ரே பண்றோம் நாங்களும்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஹாப்பியாக இருந்தால் ஓகே தானே? Thank you, thanks.
வாழ்த்துக்கள் அண்ணா.
Okay,
so நீங்க ஈவினிங் எல்லாம் டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சிருக்கிறீங்க. ஸோ ஈவினிங் அவங்கள ஓகே
சும்மா ஒரு கேக் வெட்ட போகிறோம் நாங்கள். இதே வெட்டலாம், இன்னொரு கேக் நானும் வேணும் வச்சுக்க பரவாயில்ல, இன்னொரு வெட்டுவோம். இது நல்லா இருக்கு. ஸோ இதை வெட்டலாம்.
ஓகே, அப்ப அவங்களோட கேக்கே
ஏன்னா இது வந்து நான் சும்மா சிம்பிளாக வாங்கினா இது கொஞ்சம் பெருசாக இருக்கு.
ஓகே, அப்ப நீங்க அவங்களோட ஆசைப்படியே அவங்களோட கேக்கை வெட்டிடுங்க.
பெரிய கேக், பெரிய வெட்டுவோம் இல்லையா? ம்,
நாங்க இப்ப தியாக்கா சார்பாக உங்களுக்காக ஒரு பர்த்டே சாங் ஒன்று படிச்சு விஷ் பண்ணிட்டு வலிக்கிறோம்.
ஓகே, பண்ணுங்க.
சரியா? Okay.
Happy birthday to you.
Happy birthday to you. Happy birthday to you.
Day to you. Happy birthday, dear Jesse.
Happy birthday dear Jessie.
Happy birthday to you.
Happy birthday. Happy birthday Anna.
Okay, thank you அக்கா.
எப்பவும் ஹாப்பியா இருக்க வேணும். வாழ்த்துக்கள் எங்களுடைய லவ் Surprise சார்பாகவும்.
Thank you.
மேபி நெக்ஸ்ட் பர்த்டேக்கோ லவர்ஸ் டேக்கு நீங்க இங்க நிக்க மாட்டீங்க, அங்க நிப்பீங்கன்னு நம்புறேன்.
இல்லையா, மேபி அக்கா காலில் எல்லாம் சேர சம்டைம்.
சரி, நீங்க போயிட்டு ரெண்டு பேரும் ஹாப்பியா சந்தோஷமா இனி இல்லைன்னு வாழ வேணும்னு சொல்லி வாழ்த்துறோம்.
ஓகே, thank you. உங்களோட பிளெஸிங் உண்மையாக இருக்கு. Thank you.
Thank you so much.
Okay.
Thank you.